திருக்குறள் அறத்துப்பால் ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் உடைமை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால், இதை இதை செய்ய வேண்டும், இதை இதை செய்யக்கூடாது என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கின்ற அறநெறியின்படி வாழ்கின்ற வாழ்க்கைதான் ஒழுக்கம் என்று சொல்லப்படும். குறிப்பாகச் சொன்னால் விதித்தன செய்தல், விலக்கியன ஒழிதல் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஆக இவை இவை செய்யத்தக்கன, இவை இவை செய்யக்கூடாதன என்று சான்றோர்கள் வரையறுத்திருப்பார்கள் அல்லவா? அந்த வரையறைக்கு உட்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கைதான் ஒழுக்கம் என்று சொல்லப்படும். இங்கே முதல் இரண்டு குறட்பாக்களிலே ஒழுக்கத்தின் சிறப்பை சொல்லுகிறார். அதை காண்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லுகிறார். ஒழுக்கம் ஒருவனுக்கு எதை தருகிறது என்றால், விழுப்பம் என்றால் சிறப்பு என்று பொருள். இவன் மனிதன் என்று சொல்வதற்கு அடிப்படையாக இருப்பது ஒழுக்கம்தான். ஆக ஒழுக்கம் ஒருவனுக்கு மேன்மேலும் உயர்வை தரக்கூடிய ஒரு அறம். ஆகையினாலே அப்படி மேன்மேலும் உயரக்கூடிய ஒரு அறத்தை அது தருவதனாலே அதை உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மனிதன் உயிரோடு இருக்கும் வரைதான் அவனுக்கு அந்த உடலுக்கு மதிப்பு. உடலிலே உயிர் இல்லை என்று சொன்னால் அந்த உடலுக்கு மதிப்பே இல்லை. அதை பிணம் என்று சொல்லி ஒதுக்கி விடுவார்கள். அதை 4 நாளைக்கு வைத்து பார்க்கலாம், 10 நாளைக்கு வைத்து பார்க்கலாம் என்று யாரும் வைத்திருப்பது இல்லை. உடனே அதை அப்புறப்படுத்த சொல்லுவார்கள் அல்லவா? அதுபோல இந்த உயிர் போய்விட்டால் உடலுக்கு எப்படி மதிப்பு இருக்காதோ அதுபோல ஒருவனுக்கு ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு மதிப்பே இல்லை. ஆக ஒழுக்கம்தான் ஒருவனுக்கு உயர்வை தருகிறது. ஆகையினால் அதை உயிரை காட்டிலும் ஒருவன் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி உயிர் போய்விட்டால் உடலுக்கு மதிப்பு இருக்காதோ அதுபோல ஒழுக்கம் இல்லை என்றால் மனிதனுக்கு சிறப்பு இருக்காது என்பது இந்த குறட்பாவுடைய பொருள். அடுத்து இரண்டாவது குறட்பா, பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்து ஓம்பி தேரினும் அகுதே துணை என்று சொல்லுகிறார். அதாவது எவ்வளவு துன்பம் வந்தாலும் கூட இந்த ஒழுக்கத்தை நீ பாதுகாக்க வேண்டும். ஓம்புதல் என்றால் பாதுகாத்தல் என்று பொருள். ஆக பரிந்து என்றால் துன்பப்பட்டு. ஏன்னா ஒழுக்கத்தை பாதுகாத்து கொண்டு வாழ்வதென்பது இந்த உலகியல் வாழ்க்கையிலே பல துன்பங்களை தரத்தான் செய்யும். அப்படி தந்தாலும் கூட நீ ஒழுக்கத்தை காக்க வேண்டும். பரிந்து ஓம்பி காக்க, காக்க என்றால் காப்பாற்றுவாயாக என்ற வியங்கோள் வினைமுற்று சொல்லுது. பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம். ஏன்? தெரிந்து ஓம்பி தேரினும் அகுதே துணை. பல அறநூல்களை ஆராய்ந்து பார்த்தாலும் அதுதான் மனித வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லுகிறார். மூன்றாவது குறட்பா, ஒழுக்கமுடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும் என்று சொல்லுகிறார். ஒருவன் குடிமகன், குடிமகன் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் சிட்டிசன் என்று சொல்வார்கள் அல்லவா? ஆக இப்போ கணக்கு எடுக்கும் பொழுது, அதாவது மக்கள் தொகை கணக்கு என்று நாம் எடுக்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டில் இத்தனை குடிமக்கள் வாழ்கிறார்கள் என்பதை நாம் துல்லியமாக கணக்கிட வேண்டிய நிலைமை, அதற்கு ஏற்ப திட்டமிட வேண்டிய நிலைமை. ஆக ஒருவன் மனிதன், குடிமகன், வாழ தகுதி உடையவன் என்று வரையறுப்பதற்கு எது அடிப்படையாக இருக்கிறது என்றால் ஒழுக்கம். ஆக ஒழுக்கம் உடைமை குடிமை. இழுக்கம், அந்த ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக இருப்பது இழுக்கம். ஆக ஒழுக்கம் நேர்ச்சொல், இழுக்கம் எதிர்ச்சொல். ஒழுக்கமுடைமை குடிமை. ஒழுக்கத்தோடு வாழ்வதுதான் ஒருவன் குடிமகனாவதற்கு தகுதி. இழுக்கம், அந்த ஒழுக்கத்திலிருந்து நீங்கிவிட்டால் இழிந்த பிறப்பாய்விடும். இழிந்த பிறப்பு என்றால் என்ன பொருள்? மனிதனுக்கு ஆறறிவு உயிர், ஆறறிவு வரை உள்ளது. ஆக மக்கள் தாமே ஆறறிவு உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று தொல்காப்பியர் சொல்லுவார். அந்த ஆறறிவிலும் குறைந்த விலங்காக அதற்கும் கீழான நிலையை மனிதன் அடைந்து விடுவான். இழிந்த பிறப்பு என்றால் ஆறறிவுக்கும் கீழான ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு என்ற நிலைக்கு அவன் தள்ளப்படுவான் என்று சொல்லுகிறார். நான்காவது குறட்பா, மறப்பினும் ஓத்து கொளல் ஆகும், பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும் என்று சொல்லுகிறார். ஓத்து என்றால் அறிவு நூல்கள் என்று பொருள். ஆக மறப்பினும் ஓத்து கொழலாகும். ஒருவன் அறிவு நூல்கள் கற்று அதில் ஏதேனும் மறதி ஏற்பட்டு விட்டால் மீண்டும் அதை கற்று தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் பார்ப்பான், பார்ப்பான் என்று சொன்னால் ஆராய்ந்து பார்க்கின்ற அறிஞன் என்று பொருள். பார்த்தல் என்று என்பது இங்கே ஆராய்ந்து பார்த்தல். பார் என்ற அடிப்படையிலே பிறந்த சொல் பார்ப்பான். ஆராய்ந்து பார்ப்பவன் இருக்கிறானே, அவனுடைய பிறப்பு, அவனுடைய அந்த சான்றோன் என்று சொல்லக்கூடிய அந்த தகுதி, பிறப்பு தகுதி, ஒழுக்கம் குன்றக்கெடும். ஒழுக்கம் குறைந்து விட்டால் அவன் சான்றோன் என்று மதிக்கப்பட மாட்டான். ஆகையினாலே தான் ஒரு பாடலிலே பயனில் மூப்பில் பல்சான்றீரே என்று சொல்லுவார். பல்சான்றீரே பல்சான்றீரே பயனில் மூப்பில் பல்சான்றீரே. நரை ஏற்பட்டு விட்டது, வயது ஏற்பட்டு விட்டு, வயது முதிர்ந்து விட்டது என்பதனாலே ஒருவனை சான்றோன் என்று சொல்லிவிட முடியாது. ஆக அவன் பல நூல்களை ஆராய்ந்திருக்கிறான், அவன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறான் என்றெல்லாம் வைத்து அவனை உயர்வாக மதிப்பிட்டு விட முடியாது. அவனுடைய ஒழுக்கம் குன்ற கெடும். அவனுடைய ஒழுக்கம் குறைந்து விட்டால் அத்தனையும் அடிபட்டு போய்விடும் என்பதைத்தான் இந்த குறட்பா சொல்லுகிறது. மறப்பினும் ஓத்து கொளல் ஆகும். பார்ப்பான், இங்கே பார்ப்பான் என்பதை ஆராய்ந்து பார்ப்பவன் என்று இங்கே நாம் பொருள் கொள்ள வேண்டும். பார்ப்பான் பிறப்பு, அவனுடைய அந்த தன்மை. இங்கே பிறப்பு என்பதை நாம் ஒரு வயிற்றிலிருந்து பிறத்தல் என்ற பொருளிலே கொள்ளாமல் தோற்றம் என்று கொள்ள வேண்டும். அவனுடைய சான்றோனாகிய தோற்றம் ஒழுக்கம் குன்ற கெடும். ஒழுக்கம் குறைவதனாலே அவனுடைய தோற்றம் எல்லார் மத்தியிலும் அழிந்து போய்விடும் என்று சொல்லுகிறார். ஐந்தாவது குறட்பா, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனுக்கு எப்பொழுதுமே வளர்ச்சி இல்லை. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனுக்கு வாழ்க்கையில் உயர்வே ஏற்படாது என்று ஒரு உவமையை சொல்லுகிறார். ஆக அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை. பொறாமை கொண்டவனுக்கு எப்படி மேன்மேலும் வளர்ச்சி இல்லையோ அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு என்பதே கிடையாது என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. உறவோர் என்றால் நெஞ்சுறுதி படைத்த சான்றோர் என்று பொருள். ஏனென்றால் எல்லா தவறுகளுக்கும் அடிப்படையாக இருப்பது எதுன்னு சொன்னால் மனம்தான். மனம்தான் நல்லதையும் செய்ய சொல்லும், மனம்தான் கெட்டதையும் செய்ய சொல்லும். ஆக மிக உறுதியாக மனத்தை வைத்து கொள்ள வேண்டும். ஆக உறுதியாக மனத்தை வைத்திருக்கின்ற அந்த சான்றோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அதான் உறவோர் என்று பொருள். அந்த உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து, ஒழுக்க குறைவினாலே ஏற்படுகின்ற துன்பத்தை, ஏதம் என்றால் துன்பம், படுபாக்கு, இங்கே பாக்கு என்பது வினையச்ச வாய்ப்பாட்டில் ஒன்று. ஆக எதிர்காலத்திலே வருகின்ற துன்பத்தை அறிந்து கொண்டு ஒழுக்கத்தின் ஒல்கார், ஒழுக்கத்திலிருந்து பிறழவே மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆக நெஞ்சுறுதி படைத்த சான்றோர்கள் இழுக்கத்தினாலே ஒழுக்கக்குறைவினாலே ஏற்படுகின்ற துன்பத்தை முன்பே அறிந்து கொண்டு அவர் ஒழுக்கத்திலிருந்து நீங்கவே மாட்டார் என்பதைத்தான் இந்த குறட்பா சுட்டுகிறது. அடுத்த குறட்பா, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தினாலே என்ன கிடைக்கும், இழுக்கத்தினாலே என்ன கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அந்த ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு அந்த நேர்ச்சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக இழுக்கம் என்பதை பயன்படுத்துவதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கத்தினாலே ஒருவன் மேன்மேலும் உயர்வு அடைவான். ஆனால் ஒழுக்கத்திலிருந்து மாறுபட்டால் எய்தா பழி எய்துவர், அடையக்கூடாத பழியைத்தான் அவன் அடைவான் என்று சொல்லியிருக்கிறார். ஆக கோவலனுடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கும் நாம் என்ன சொல்லுகிறோம், நம்முடைய மரபுப்படி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வாழ்க்கையை விட்டு அவன் நெறிபிறழ்ந்தமையினாலே அந்த கோவலனை குற்றமுடையவன் என்று சொல்லுகின்ற வழக்கு இன்றைக்கும் நம்முடைய தமிழ் பண்பாட்டிலே இருக்கிறதல்லவா? ஆக ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, அடையக்கூடாத பழியை அவர்கள் அடைவார்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு நேர்ச்சொல்லும் எதிர்ச்சொல்லும் சொல்லுகிறார் பாருங்கள். நல்லொழுக்கம் என்பது நேர்ச்சொல், அதற்கு எதிர்ச்சொல் தீயொழுக்கம். நல்லொழுக்கம் நன்றிக்கு வித்தாகும், நன்றினா நன்மை என்று பொருள். ஆக அது வித்துன்னா விதை என்று பொருள். ஆக இந்த நல்லொழுக்கம் இருக்கிறதே அது நன்மைக்கு விதையாக இருந்து அது மேலும் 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 விருட்சமாக வளர்ந்து பெரும் பயன்களை அவனுக்கு மட்டுமல்லாமல் இந்த உலகுக்கும் தரும் என்பதற்காகத்தான் அதை விதை என்று சொல்லுகிறார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஆக அந்த ஒழுக்கத்திலிருந்து பிறழ்வான் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையிலே அவனுக்கு துன்பத்தை மட்டுமே அது தரும். ஆக இடும்பை என்ற சொல்லுக்கு துன்பம் என்று பொருள். அடுத்த குறட்பா, ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலர். ஒருவேளை ஒரு வழுக்குதல் என்று சொன்னால் என்ன பொருள்? தவறிக்கூடன்னு பொருள். ஏன்னா சில நேரங்களில் அப்பா தெரியாமல் சொல்லிட்டாப்பா, தப்பி தவறி சொல்லிட்டாப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்கல்ல. ஏதோ ஒரு அறிந்தோம் அறியாமலாக சொல்லிவிட்டேன்னு அப்படி இல்லை. ஆக வழுக்கியும் தவறிக்கூட தப்பி தவறிக்கூட தீய வாயால் சொல், தீயவற்றை தன் வாயிலிருந்து சொல்லுவது ஒழுக்கமுடையார்க்கு ஒல்லாவே, ஒழுக்கமுடைய சான்றோர்களுக்கு இயலவே இயலாது. ஒல்லாது என்றால் இயலாது என்று பொருள். ஆக ஒழுக்கமுடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். அதற்கடுத்து மிக அருமையான ஒரு குறட்பா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவு இலாதார்.
அதாவது ஒரு நாட்டிலே ஒரு குடிமகனாக வாழ்கின்றவன் அந்தந்த நாட்டின் இறையாண்மைக்கு தக்காற் போல வாழ வேண்டும். அந்த நாட்டின் சட்டங்களை மதித்து வாழ வேண்டும். அதான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். உலகம் என்பது இங்கே தான் வாழ்கின்ற நாடு, அந்த நாட்டினுடைய சட்டங்கள், அந்த சட்டங்களை மதித்து வாழ வேண்டும். அப்படி வாழவில்லை என்று சொன்னால் நீ எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் கூட நீ அறிவு இல்லாதவன்தான் என்று சொல்லுகிறார். ஆக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகம் என்பது இங்கே உயர்ந்தோர் அல்லது சான்றோர் என்று பொருள். இங்கே நாம் நாட்டுக்குரிய இறையாண்மை என்று சொல்லுகிறோம். அந்த நாட்டின் இறையாண்மைக்கு தகுந்தாற் போல வாழ்வதுதான் ஒழுக்கமான வாழ்க்கை. அப்படி வாழவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கற்றிருந்தாலும் அவன் கல்லாதவன் என்றே சொல்லப்படும், அல்லது அறிவும் இல்லாதவன் என்றே சொல்லப்படும் என்ற என்னால் பொருள். அறிவு என்றாலே ஆறறிவு என்று பகுத்திருக்கிறோம். அதில் ஒன்றறிவது, இரண்டறிவது, மூவறிவது, நான்கறிவது, ஐந்தறிவது, ஆறறிவதுன்னு படிச்சிருக்கோம். நமக்கு ஆறாவது அறிவு என்ற உயர்ந்த அறிவை பெற்றிருந்தாலும் கூட அவன் ஓரறி உயிரினமாக இருக்கின்ற தாவரத்திற்கும் கீழ்ப்பட்டவன். அவனுக்கு அதாவது செத்துப்போன பிணத்திற்கு சமமானவன் என்று இங்கே கொள்ளலாம். ஆக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். ஆக எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அவன் அறிவே இல்லாதவன் தான். எப்ப தன்னுடைய நாட்டின் சட்டங்களை மதித்து நடக்காதவன் என்று சொல்லுகிறார். மீண்டும் குறட்பாக்களை மட்டும் சொல்லுகிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்து ஓம்பிக் காக்க ஒழுக்கம், தெரிந்து ஓம்பி தேரினும் அகதே துணை. ஒழுக்கமுடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். மறப்பினும் ஓத்து கொளல் ஆகும். பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர், இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையார்க்கு ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.